விருத்தாசலம் விருத்தகிரீஸ்வரர் கோயிலில் சைவ சமயத்தில் இருபத்தெட்டு ஆகமங்கள் இருப்பதை விளக்கும் விதமாக இத்தலத்தில் இருபத்தெட்டு லிங்கங்களை முருகப்பெருமான் பிரதிஷ்டை செய்து வணங்கினார். இந்த இருபத்தெட்டு லிங்கங்களும் கோயிலுக்குள் தனி சன்னதியை கொண்டுள்ளது. இந்த லிங்கங்களுக்கு நடுவே விநாயகர், வள்ளி, தெய்வானையுடன் முருகனும் காட்சி அளிக்கிறார்கள். உலகில் எந்த கோயிலிலும் இதுபோன்று இல்லாதது குறிப்பிடத்தக்கது. அருணகிரியாரால் பாடப்பட்ட முருகப்பெருமான் இங்கு எழுந்தருளியிருக்கிறார். அதேபோல் கோயிலுக்கு உள்ளே பஞ்சபூத ஸ்தல லிங்கமும் அமைந்துள்ளது. பஞ்சபூத ஸ்தலங்களுக்கு சென்று வழிபட முடியாதவர்கள் இங்கு வந்து வழிபட்டால் ஒவ்வொரு தலத்திலும் கிடைக்கும் பலன்கள் அனைத்தும் இங்கு ஒரே இடத்தில் கிடைக்கும். காசியில் இருப்பது போன்றே இங்கு அமைந்திருக்கும் காலபைரவர் கையில் வில் இருப்பது தனி சிறப்பாகும். இந்த தலத்தில் இறக்கின்ற அனைத்து உயிர்களுக்கும் பழமலைநாதர் ஐந்தெழுத்து ஓதி முக்தி கொடுப்பதாக ஐதீகம். அன்னை பெரியநாயகி முந்தானையால் வீசி பிறப்பை அகற்றுவதாகவும் கச்சியப்பர் கந்தபுராணத்தில் குறிப்பிட்டுள்ளார். இன்று உங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள முருகன் கோயிலுக்கு சென்று முருகப்பெருமானை வணங்கி வழிபாடு செய்திட அனைத்து சுகபோகங்களும் கிடைக்கும். இந்நாளில் முருகனை வணங்கினால் அஷ்ட ஐஸ்வர்யமும் கிடைத்திடும். விருத்தாசலம் விருத்தகிரீஸ்வரர் கோயிலுக்கு செல்லும் வாய்ப்பு உடையவர்கள் இன்று மட்டுமன்றி வாய்ப்பு கிடைக்கும்போது தவறாமல் சென்று பழமலைநாதரையும் முருகனையும் தரிசனம் செய்திட காசிக்கு சென்று வந்த புண்ணியம் கிடைக்கும்.